இன்றைக்கி ஒரு சூப்பரான முறுக்கு ரெசிபி பார்த்துருக்கோம். மதுரை முறுக்குங்கிறது எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது, அதுக்காக இன்றைக்கி இந்த மதுரை முறுக்கு மாவு ரெசிபி நம்ம சொல்லி முறுக்கும் சுட்டிருக்கோம். கொஞ்சம் கூட உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது எப்படி செய்யலாம், இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பச்சரிசி மாவு இருக்குது பாருங்கள், அந்த பச்சரிசி மாவு தான் இது. நம்ம க பச்சரிசி வாங்கி கழுவி காய வச்சு சுத்தமாக கிரைண்டர் இது மில்லில் கொடுத்து மாவு அரைச்சி வச்சுக்கலாம். இது நம்ம இடியாப்பத்துக்கு புட்டுக்கு இது மாதிரிலாம் அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி மாவு தான் இது. நம்ம ரேஷனில் கொடுக்குற பச்சரிசியை நல்லா கழுவி சுத்தமாக வெயிலில் காய வச்சு எடுத்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். நார்மலாக முறுக்கு மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரிசியோட உளுந்து வறுத்து போட்டு தான் அரைச்சி நம்ம முறுக்கு சுடுவோம். ஆனால் அந்த மதுரை முறுக்கு மாவில் பார்த்திங்கன்னா உளுந்து போடாமல் அதில் வந்து பொட்டுக்கடலை மட்டும்தான் கலந்து போட்டு மாவு அரைச்சி முறுக்கு சுடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக வரும். இப்போ நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இது அப்படியே இருக்கட்டும். இந்த பொட்டுக்கடலையை மட்டும் லைட்டாக கருக விட்டுறாமல் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். பேன் வச்சுருக்கேன், சூடாகட்டும். இது அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் கால் கிலோ வந்து பொட்டுக்கடலை போட்டுக்குங்க. அதுதான் இதோட கரெக்டான அளவு, கரெக்டாகவும் இருக்கும். ஒரு கிலோ நீங்கள் அரிசி எடுத்து கழுவி காய போடுறீங்க அப்படின்னா கால் கிலோ கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வறுக்கணும்னு கம்பல்சரி இல்லை, வறுத்துட்டு போடுறப்ப அந்த வாசம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால தான். ஆனால் வறுக்கிறதையும் பார்த்தீங்கன்னா கருக விட்டுறாமல் லைட்டாக அந்த ஒரு லைட் வாசம் வரும், மேலே அந்த கருப்பெல்லாம் படாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதுதான் இதோட இது. இப்போ இதை வறுத்து எடுத்துக்குவோம். லைட்டாக நீங்கள் வறுத்து எடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா கருகி போயிருச்சு அப்படின்னா முறுக்கு வந்து கலர் மாறும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக போயிடும். பாருங்கள், நல்லா வாசம் வந்துட்டு லைட்டாக மேலே அந்த கலர் வருது. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ராக அரைச்சாச்சு. உங்களுக்கு பவுட்ராக இல்லைன்னு நினச்சிங்கன்னா சலிச்சு எடுத்துருங்க. சலிச்சு எடுத்துட்டு திப்பியாக இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. நல்லா பவுட்ராக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ இதை போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ஏன்னா கொஞ்சம் ஏதாவது இது ஒவ்வொரு இது அரையாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நல்லா வடிகட்டி சலிச்சு எடுத்துட்டிங்கன்னா, இல்லைன்னா ஏன்னா நம்ம அந்த முறுக்கு புளியிற அச்சில் மாட்டிக்கிச்சுன்னா வர்றது கஷ்டமாக போயிடும். அதுக்காக தான் இப்போ இந்த அரிசி மாவையும் இதிலேயே போட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது இதில் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எள்ளு, கருப்பு எள், வெள்ளை எள், உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போடுறப்போ வாசம் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை போட்டு நல்லா கலந்துடலாம். இதில் நீங்கள் ஓமம் வேணும்னா ஓமமும் நீங்கள் கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நார்மலாக தண்ணி ஊற்றி பிசைகிறதுனா தண்ணி ஊற்றியும் பிசையலாம். இல்லை நம்ம வெண்ணெய் போட்டு பிசையணும் அப்படின்னு நினச்சா வெண்ணெய் போட்டு எப்படி வேணாலும் நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கிறேன் நான். வெண்ணெய் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், மற்றதுக்கு தண்ணி ஊற்றி தான் பிசைய போகிறேன். நான் வெண்ணெய் கட்டி வெண்ணெயாக போட்டிருக்கிறதுனால இதோட சேர்த்து பிசைஞ்சு விட்றேன். நீங்கள் மெல்ட் ஆக்கிட்டு ஊற்றி பிசைகிறதுனாலும் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு வெண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 பிசைஞ்சு நம்ம அந்த முறுக்கு மாவு ஒரு கட்டி பதத்துக்கு எடுப்போம் பாருங்கள். ரொம்ப கட்டியாகவும் பிச தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, முறுக்கு புளிய ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நார்மலாக நீங்கள் முறுக்கு மாவு எப்படி பிசைவீங்களோ அந்த மாதிரி இப்போ பிசைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். மாவு பாருங்கள், கரெக்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. சப்போஸ் நீங்கள் இதில் காரம் போட்டு பிசைஞ்சு முறுக்காக சுடணுன்னாலும் சுட்டுக்கலாம். நம்ம நார்மல் முறுக்கு இப்படி செய்கிறது. இப்போ நம்ம அச்சில் முறுக்கு அச்சுக்கு இந்த மூணு புள்ளி உள்ளது அந்த இதை நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டார் போடுறதுனால மூணு ஸ்டார் உள்ளது, சிங்கிள் ஸ்டார் உள்ளது, உங்களுக்கு முறுக்கு எப்படி புளியணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் புளிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த நார்மல் முறுக்கு இதில் தான் இப்போ புளிய போகிறோம். இந்த சைடு கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவை எடுத்து போட்டு புளிய ஆரம்பிக்கலாம். மாவு நம்ம அந்த இதுக்கு தகுந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்து போட்டுட்டு நார்மலாக நம்ம முறுக்கு புளியிற மாதிரி நார்மலாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸ் நம்ம புளிஞ்சு எடுத்துக்கிட்டு எண்ணெயில் போட வேண்டியதான். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் புளிஞ்சு எடுக்க வேண்டியதான். பாருங்கள், எல்லாம் போட்டு சூப்பராக வருது. கலரும் ஒயிட்டாகவே தான் இருக்கும், செவந்தெல்லாம் போகாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், சூப்பராக வரும்.
கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு செய்யுங்க. கலர் மாறுமே தவிர அப்புறம் வேகாது. இப்போ இதெல்லாம் எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி பபுள்ஸ் அடங்கிட்டுனாலே அதெல்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எடுத்துடலாம். கலர் செவந்து வெள்ளையாகவே இருக்கே, செவந்து வரலையே அப்படின்னு நீங்கள் விட்டிங்கன்னா கருக தான் செய்யுமே தவிர இது ஏன்னா வெந்துருச்சு. இது மட்டும் இருக்கட்டும், மற்ற எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து வச்சுட்டா சூப்பரான முறுக்கு, மதுரை முறுக்கு ரெடி ஆயிருச்சு. எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம புழிஞ்சு எதுவுமே செவக்கலை பாருங்கள். நம்மளாக செவக்க விட்டால் தான் செவக்குமே தவிர நார்மலாக முறுக்கு என்ன இதில் இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். ரொம்ப ஈஸி. வீட்டில் அரிசி மாவு இருந்தால் கூட போதும். வீட்டில் ஏன்னா பொட்டுக்கடலை நம்ம எப்பொழுதுமே வச்சுருப்போம். சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக எல்லாமே புழிஞ்சு எடுத்தாச்சு. எதுவுமே கலர் மாறல. நானாக ஒன்று ஒன்று லைட்டாக செவக்க விட்டு எடுத்ததுனால தான், அதுவும் இந்த சிவப்பு தான், மற்றபடி எல்லாம் இந்த ஒயிட்லேயே தான் இருக்கும். நல்ல பொறு பொறுன்னு இருக்கும். நீங்கள் ஈஸியாக வீட்டில் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு முறுக்கு. பசங்க முறுக்குன்னு கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா பொறு பொறுன்னு இந்த பாருங்க, உடச்சா நல்லா மொறுமொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்ல ஒரு மொறுமொறுப்போடு இருக்கும். எண்ணெயும் குடிக்காது. பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது. லைட்டாக ஒரு ஐம்பது கிராமுக்கு குறைஞ்சிருக்குமே தவிர மற்றபடி எண்ணெயும் அப்படியே இருக்கும். முறுக்கும் சுத்தமாக எண்ணெயில் போட்டிங்கன்னா சிலருக்கு வந்து முறுக்கு போட்டோன்னே உடஞ்சி உடஞ்சி விண்டு விண்டு போகுது, நம்ம சுற்றி போடுறது அப்படியே இருக்காது, உடஞ்சி விரிஞ்சு விரிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் வராது. அது சப்போஸ் உங்களுக்கு இந்த மாவில் நீங்கள் அரைச்சி முறுக்கு புழிஞ்சு விட்றப்போ முறுக்கு வந்து உடஞ்சி போகுது, விண்டு போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை ஜாஸ்தியாக போட்டிருந்தீங்கன்னா தான் அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நார்மல் நம்ம அரிசி மாவு தானே இதில் போட்டு கலக்கிறோம், அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு திரும்ப போட்டிங்கன்னா உடையவே உடையாது. பொட்டுக்கடலை கொஞ்சம் கூட போயிருச்சுன்னா தான் முறுக்கு உடையும். இப்போ சூப்பரான ஒரு நல்ல மொறு மொறு மொறுன்னு உள்ள சூப்பர் மதுரை முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.